அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்றுமாக இருந்து கவலை அளித்து வந்த உங்களுக்கு இந்த வாரம், அதாவது இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய முதல் வாரமான 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்தவரை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு, புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கடகத்தில் சூரியனும், சிம்மத்தில் கேதுவும், கன்னியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிக ராசினியர்களுடைய வாழ்வில் இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கேதுவோடு இணைந்து இதுவரை சிரமத்தை கொடுத்து கொண்டிருந்த செவ்வாய் இந்த வாரத்தினுடைய கடைசியில லாபஸ்தானத்திற்கு வருவது சிறப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். 7க்குரிய சுக்கிரன் இந்த தருணங்கள்ல 8ஆம் இடத்திற்கு நகர்ந்தாலும் அவர் 12க்கு உரியவர் என்பதால் கஷ்ட பலன்கள் குறையுங்க. அஷ்டம சனியினுடைய வீரியம் வக்ரகதியால் குரு பார்வையாலும் குறைந்திருப்பதால் புதிய முயற்சிகளை சற்று நீங்கள் ஜாக்கிரதையோடு தொடரலாங்க. சில தடைகளோடு சுபகாரியங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டுங்க. அது மட்டும் இல்லாம ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு 11இல் பலம் பெறுவதால் எப்படிப்பட்ட தடைகளும் உடைத்து கொண்டு முன்னேறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசினியர்களை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் தாயாருடைய உடல்நிலையில கவனமாக இருங்க. சனி ராகு இணைந்திருப்பதால் உடலில் ஏற்படும் கட்டி போன்ற பிரச்சனைகள் உடன் வைத்தியம் பார்க்க வேண்டும். 10ஆம் இடத்தில் கேது இருப்பதால தொழில் தடைகள் ஏற்படுங்க. உத்தியோகத்தில் சிறு சிறு இடையூறுகள் ஏற்பட்டு உற்சாகம் குறையக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அதனால் எல்லா விஷயத்திலும் நீங்கள் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அது மட்டுமில்லாமல் விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அஷ்டம ராசியில் குரு பகவான் அமர்ந்துள்ள நிலையில சுக்கிரனும் சாதகமாக இல்லைங்க. அர்த்தாஷ்டகத்தில் சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கையும் ஏற்பட்டிருக்கு. இதனால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வரவை விட செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்குங்க. திட்டமிட்டு செலவு செய்யாவிடில் இந்த வாரத்தினுடைய கடைசியில் பண நெருக்கடியை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்து. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலேயே திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டுங்க. பண நெருக்கடியை சந்திக்க நேரிடும். ஆரோக்கியத்திலும் சற்று கவனமாக இருப்பது மிகவும் அவசியங்க. நிரந்தர உடல் உபாதைகளுக்காக சிகிச்சை பெற்று வரும் விருச்சிக ராசி அன்பர்கள் ஓய்வெடுப்பது, குறிப்பிட்ட நேரங்களில் மருந்துகளை எடுத்துக்கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. நண்பர்கள் உதவி செய்வதற்காக கைப்பணத்தை கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். வெளியூர் பயணங்களின் போது பணம் மற்றும் பொருட்கள் ஆகியவற்றை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. சனி மற்றும் ராகுவினால் ஏற்பட்டுள்ள தோஷம் சற்று கடுமையாக இருப்பதால் வாகனம் ஓட்டும் போது நிதானமாக ஓட்டுவது மிகவும் அவசியம். குறிப்பாக இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டுவதை தவிர்ப்பது முக்கியங்க. ஏன்னா விபத்துக்கள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுது. மேலும் நண்பர்கள், சக ஊழியர்கள் ஆகியோருடன் நெருங்கி பழகுவதையும் தவிர்க்க வேண்டுங்க. அஷ்டமஸ்தானத்தில் குரு வலம் வருவதால திருமண முயற்சிகள்ல சிறு சிறு தடங்களும் குழப்பமும் ஏற்பட்டு அதன் பிறகே வரன் அமையுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் தவறான வரனை நிச்சயித்துவிடும் சாத்தியக்கூறுகள் இருக்கு. எதையும் தீர விசாரித்து அதன் பின்பே வரனை முடிவு செய்வது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறை அன்பர்களுக்கு சனி ராகுவினுடைய கும்ப ராசி சேர்க்கை நன்மை தராது. பணிகள்ல கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. மேலதிகாரிகளுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுடைய எதிர்கால நலனிற்கு உதவிகரமாக இருக்கும். புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்கள், வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுத்து ஏமாந்து விட வேண்டாங்க. குறிப்பாக வெளிநாடு வேலைக்கு முயற்சிக்கும் அன்பர்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம் என்பதை சனி மற்றும் ராகுவினுடைய அர்த்தாஷ்டக ராசி சேர்க்கை எச்சரிக்கை செய்து, அதே போல விருச்சிக ராசினியர்கள் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய முதல் வாரமான 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே பண விஷயங்களை நீங்கள் அதிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை கிரக நிலைகள் தெளிவாக எடுத்து காட்டுது. புதிய முதலீடுகள்ல கவனமாக இருப்பது அவசியங்க. சக கூட்டாளிகளினால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. அது மட்டும் இல்லாம நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு குறைய இருக்கு. சில தருணங்கள்ல கடுமையான பண பற்றாக்குறையை சமாளிக்க வேண்டி வருங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் ஓரளவே உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. வாய்ப்புகள் குறையக்கூடும். வருமானம் ஒரே சீராக இருக்குங்க. கூடுமான வரையில் சிக்கனமாக செலவு செய்வது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. கட்சியில் ஆதரவு குறையுங்க. மேல்மட்ட தலைவர்களும் உங்களை கண்டு கொள்ள மாட்டாங்க. தசாபுக்திகள் அனுகூலமாக இல்லை அப்படின்னா வழக்குகள்ல சிக்கி கொள்ள வாய்ப்புகள் உள்ளதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுது. மாணவ மாணவியரை பொறுத்தவரை கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. படிப்பில் கவனம் குறையும். புத்தகத்தை கையில் எடுத்தாலே சோர்வும் சோம்பலும் உறக்கமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. உடல் நலன்ல கவனமாக இருப்பது அவசியங்க. குறிப்பாக விடுதிகளில் தங்கி படித்து வரும் மாணவ மாணவியர் உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வதும் நல்லது என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மற்றும் குரு ஆகிய இருவருமே உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் குடும்ப செலவுகள் சக்திக்கு மீறியதால் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. வருமானம் என்பது கைகளில் பொருள இருக்கு. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் அனுகூலமாக இல்லைங்க. அதிக வெயிலினாலும் தண்ணீர் பற்றாக்குறையினாலும் வேறு காரணங்களினாலும் பயிர்கள் சேதமடையக்கூடும். கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்குங்க. அண்டை நிலத்தாரோடு சுமூக உறவு பாதிக்கப்படும். அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் மாலையில் தவறாது கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அது மட்டும் இல்லாமல் வீட்டிற்கு அருகாமையில் உள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபத்தில் நெய் சேர்த்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.